தளபதியோட கோட் படத்துலேருந்து விசில் போட்டு சாங் ரிலீஸ் ஆயிருச்சு. பட் தளபதியோட ஏதோ ஒரு விஷயம் ரிலீஸ் ஆச்சுன்னா யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் கொண்டாட்டம். அவன் தான் வந்து ஒன்றரைக்கண்ணு ராமசாமி. ஸோ அவன் வந்து நிறையா வந்து பேசியிருக்கான், நிறையா பண்ணியிருக்கான், ஒரு வீடியோ போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் எல்லாம் அனுப்பி தம்பிங்க கேட்டுட்டு இருக்கீங்க. சரி, அந்த வீடியோ போடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ட்விட்டரில் வந்து இன்னொருத்தன் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஒரு ரெண்டு பேர் உட்காந்து பேசுறது. அதில் ஒன்று போட்டிருந்தாங்க என்னென்னா, விஜய் நடிக்க வரும்போது ரஜினி தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் நடிச்சிட்டு இருக்கும்போதும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் நடிப்பை விட்டு போகும்போதும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டாரு, விஜய் அவரின் திரைப்பயணத்தில் தமிழ் திரையுலகில் எதுவும் சாதிக்கவில்லை. இந்த லாஸ்ட்டாக பாயிண்ட் போட்டான். மற்றதெல்லாம் கூட சரி, ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட் கூட பரவாயில்ல, போனால் போது போனால் போதுன்னு விட்டுட்டேன். ஆமாம், அவர் வரும்போது இருந்தால் சூப்பர் ஸ்டார், இருக்கும்போது சூப்பர் ஸ்டார், இப்பயும் சூப்பர் ஸ்டார், சரி. ஆனால் லாஸ்ட்டில் ஒன்று போட்ட பேர், விஜய் அவரின் திரைப்பயணத்தில் தமிழ் திரையுலகத்தில் எதுவும் சாதிக்கவில்லைன்னு இங்கே தான் ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ அதுக்காக தான். ஏன்னா இது கூட இன்னொரு விஷயமும் கனெக்ட் ஆகுது. அது நாளைக்கு இந்தியன் அரசியலை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதான் தேர்தல் தமிழ்நாட்டில் நாளைக்கு தொடங்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ லாஸ்ட்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏன்னா இதில் கொஞ்சம் நிறைய டேட்டாஸ்லாம் எடுத்திருக்கேன். நீ உண்மையான விஜய் ஃபேனாக இருந்தேன்னா இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஓகே, ஸோ நம்ம எடிட்டிங் வீடியோலாம் இருக்காது, நான் பார்த்து பார்த்து தான் பேசுவேன், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, இப்போ நான் அதுக்கு வந்து இது வந்து நான் ட்விட்டரில் பார்த்த மெசேஜ், இதுக்கு ஆல்ரெடி நான் ட்விட்டரில் ரிப்ளை போட்டேன். பட் இருந்தாலும் அதை வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஓகே, ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன மாதிரி விஜய் நடிக்க வரும்போது ரஜினி தான் சூப்பர் ஸ்டார். நாங்கள் எப்படா இல்லோம், நாங்கள் எப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் இல்லைன்னு சொன்னோம்? நீங்கள் தான் உங்கள் ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் இல்லை, நாங்கள் விஜய் சூப்பர் ஸ்டார் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் மட்டப்படுத்திக்கிட்டீங்க. நாங்கள் எப்பயுமே சொல்லலை, பட் இருந்தாலும் நீங்கள் கேள்வி கேட்டேன். இப்போ ரஜினி அவர்கள் சூப்பர் ஸ்டார் விஜய் வரும்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பட் எப்பயுமே நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று பார்க்கணும். ரஜினி தமிழர் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். ரஜினி உண்மையாக சொல்ல கன்னடனே கிடையாது, அதுவே வந்து முதல் தப்பு. ரஜினி வந்து மராத்தி, ஓகேங்களா? அங்கேருந்து பஞ்சமுளைக்கு வந்து பரதேசியாக தெரிஞ்சது கர்நாடகாவில். அங்கே பரதேசித்தனமாக தெரிஞ்சு அங்கே கண்டிட்டு வரலாம் பார்த்து அங்கே கல்தாம்பட்டில் அடித்து துரத்தி அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் வந்து பஞ்சம் பூந்தாங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து பஞ்சம் பூங்குறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து டேரக்டர்ஸ் வந்து ஒரு தமிழன் வளர்ந்து வராமல் அப்படின்னா அவனுக்கு ஆப்போசிட்டாக ஒரு தமிழில் இல்லாத கம்யூனிட்டியாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்க, இது எப்போதுலேருந்து இந்த சிஸ்டம் ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து. எம்ஜிஆர் அவர்கள் வந்து சிவாஜி காலத்துக்கு முன்னாடியே தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து நடிச்சிருந்தாலும் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் ஒரு மலையாளி. ஸோ அவர் வந்ததுக்கப்புறமா தமிழ்நாடு அரசியலில் அதுக்காக அதே மாதிரி கலைஞர் உள்ள வராரு. ஓகேங்களா, அண்ணா வந்த காலத்துலேருந்து கலைஞர் உள்ள வராரு. அவர் வந்து திருட்டுறையில் ஏறி வந்தவர்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். ஸோ அவர் வந்து முதலமைச்சர் ஆக்கி விட்டீங்க. அங்கேருந்து வந்த இவர் வந்து எம்ஜிஆர் வந்து நம்பர் 1 ஸ்டார் ஆக்கிட்டீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்குள்ள நுழையிறார். எப்போ ஒரு 70 காலகட்டத்தில் நுழையும் போது கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா 1960லேருந்து நடிச்சிட்டு இருக்காப்புல. 60லேருந்து கிட்டத்தட்ட 1975 வரைக்கும் ஒரு 27 படம் கமலஹாசன் நடிச்சிருக்காப்புல. பட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் ஒரு சங்கி, ஐ மீன் பிராமின் வச்சுக்கோங்களேன். அவர் கருத்தெல்லாம் வேறு மாதிரி சொல்லுவார், ஆனால் சங்கி சங்கி தான். ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ண பாலச்சந்தர் யார்? அவரும் சங்கி. நான் என்ன கேட்குறேன், அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, கமலஹாசன் ஒரு சங்கி, ரஜினி வந்து ஒரு பிராமின் டேரக்டர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காட்டகத்தில் இறக்குறாங்க. 1965ல் உள்ளே இறக்குறாரு. எப்படி இறக்குறாரு? ஒரு வில்லனாக இறக்குறாரு. அது ஒரு சீனில் வர போகிற மாதிரி. அதுக்கப்புறம் கன்னடா போகிறாங்க, கன்னடா படம் நடிக்கிறாப்புல, அதையும் வந்து பாலச்சந்தர் தான் எடுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பாலச்சந்தர் தான் எடுக்கிறாப்புல. கண்டினியூஸாக பாலச்சந்தர் தான் வந்து ரஜினி படத்தை வந்து எடுத்து வெளியில் விட்டுட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் ஒரு கமல்ஹாசன் கூட ஒரு கொலாபரேஷன் வைக்கிறாப்புல. அந்த கொலாபரேஷனில் கமல்ஹாசனையும் வந்து ஹீரோ இவர் வில்லன் அப்படி காமிச்சு அதுலேருந்து, ஏன்னா கமல்ஹாசன் கூட ரஜினி நடிக்கும் போது இன்னும் பாப்புலாரிட்டி கிடைக்கும் அப்படின்றனால அந்த விஷயத்தை செஞ்சு அப்படியே கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து 1975 காலகட்டங்களில் ரஜினி உள்ளே வந்ததுக்கப்புறமா இது ஒன்று ஒன்றா நடக்கிற விஷயம். 1974 தான் விஜய் அவர்கள் பிறக்கிறார். அதாவது விஜய் அவர்கள் பிறந்த ஒரு வருஷம் கழிச்சு தான் ரஜினி அவர்கள், ஒரு வருஷமா மீன்ஸ் அந்த கேப் வச்சுக்கோங்க, ஜூனு இப்போ எக்ஸாக்டாக எத்தனை இந்த 75ல படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படி பார்த்தா 1974 படம் நடிக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இல்லைன்னா அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சீக்கிரம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா இருந்து போடும். 1975. ஸோ 1975 உள்ளே வந்துட்டார் தளபதி. அப்போ தான் பிறக்கிறார். ரஜினி உள்ளே வந்ததுக்கப்புறம் ஸ்டாண்ட் பண்ணணும். என்ன பண்ணுறாரு? அவருக்கு இருந்த ஒரே ஆயுதம் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறது, ஸ்டைல் மன்னன். ஓகேங்களா? ஸோ சிகரெட்டை வச்சு எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணுறாங்க. இன்றைக்கி தளபதி அவர்கள் ஒரு படத்தில் வந்து சரக்கு பாட்டில் காமிச்சோன்னே, அதை காமிச்சோன்னே, இதை காமிச்சோன்னே 2024 எல்லாமே கவர்மெண்ட் லீகலாக அப்ரூவ் பண்ண ஒரு விஷயம் இருக்கும்போது அதுக்கே வந்து இளைஞர்களை வழி நடத்த தவறுகிறார் அப்படின்னு சொல்கிற அரசியல் கட்சிகள் அன்னைக்கு ரஜினி அவர்கள் சிகரெட் வாயில தூக்கி போட்டு பிடிக்கிறத கொண்டாடுறாங்க. ஓகே, ஸோ அவர் அப்படியே பயங்கரமாக ஸ்டைல் பண்ணா வர்றாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வர்றாரு. ஸோ இதுக்கு இடையில அவர் நிறையா அதர் லாங்குவேஜ், கன்னடா, தெலுங்கு எல்லா படத்துலையும் நடிச்சிட்டே வர்றாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட அப்படியே போகுது. ரஜினி கமல், ரஜினி கமல், அதுக்கப்புறம் பிரிகிறாங்க, எல்லாம் வந்துடுறாங்க. 1992 அந்த காலகட்டத்தில் ரஜினி தான் நம்பர் 1 ஆக்டர் தமிழ்நாட்டில், ஒத்துக்கிறேன். Super star, is the super star. 1992. 1992 தான் தளபதி முதல் படம் நடிக்கிறாப்புல. புரியுதுங்களா? அதாவது எங்க அந்த சின்ன கதாபாத்திரங்கள் எல்லாம் மீன்ஸ் பையனோட கதை, பையன் கதாபாத்திரம்லாம் இல்லாமல் நாளைய தீர்ப்பு படம் மூலியமாக மொத மொத வர்றாப்புல. ஓகே, ஸோ மொத மொத வந்ததுக்கப்புறம் 1993 எஜமான், ஓகேங்களா, படம் நடிக்கிறாப்புல. தன்னை எஜமான காமிச்சு பாப்புல படத்தில் மட்டும்தான். ஆனால் ரியல் லைஃப்பில் மனுஷன் ஒரு நாளும் காமிச்சதே கிடையாது. அது ஒரு சாபக்கேடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ 1993 என்ன பண்ணுறாங்க, நம்ம கேப்டன் விஜயகாந்த், ஓகேங்களா, கேப்டன் விஜயகாந்த் மூலியமாக செந்தூர பாண்டி நடிக்கிறாப்புல. இருங்க, ஆமாம், செந்தூர பாண்டி வருது. ஆமாம், செந்தூர பாண்டி ஹிட் படம் வந்துடுது. இதுக்கு இடையில வந்து ரஜினி கிட்ட எதுவும் பேசினாலும் வச்சாலும் நமக்கு தெரியாது. ஸோ அந்த இதெல்லாம் விட்டுருவோம். விஜயகாந்தை வந்து கொண்டு வந்தது எஸ்கேசின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு நன்றிக்கு கடனாக விஜயகாந்த் அவர்கள் என்ன பண்ணுறாரு, செந்தூர் பாண்டியில் விஜய் அவர் அண்ணனா வந்து நடிக்கிறாப்புல. ஸோ விஜயோட ஃபேஸ் எல்லாருக்கும் ஓரளவு தெரிய ஆரம்பிக்குது. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் நல்ல பேரும் கிடைக்க ஆரம்பிக்குது விஜய் அவர்களுக்கு 1993 ஓகேங்களா, இந்த படம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1993லேருந்து 1996 வரைக்கும் ரஜினி அவர்கள் அடுத்தடுத்த படங்கள் நடிச்சிட்டு இருந்தாப்புல.
அப்போ தான் ரஜினி, அப்போ தான் விஜய்னு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் ஒருத்தர் வந்துட்டாப்ல. ஸோ செந்தூர் பாண்டி மூலியமாக இன்னொரு ஒரு தமிழ் ஆக்டர் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டாப்ல. எங்கே ஆறாப்புல எல்லா யூத்துக்கும் பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் வரும்போது யாரை கொண்டு வராங்க? அஜித்னு ஒருத்தரை கொண்டு வர்றாரு. ஸோ அஜித் யார்? சிந்தி. அவர் ஆக்சுவலி தமிழர் கிடையாது. அவரும் அஜித் எங்கேருந்து வராங்க? அவரையும் வந்து கொண்டு வந்து வளர்த்தாங்க. 1996 ஓகேங்களா? டிஎம்கேக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லி ஒரு ஸ்டண்ட்டை ஒன்று வச்சார் ரஜினி. அதிலிருந்து தான் அவருடைய அந்த பாலிடிக்ஸ் விஷயம் ஒன்று ஆரம்பிக்குது. நான் பாலிடிக்ஸ்குள்ளே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பயங்கரமான எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த 1996 காலகட்டத்தில் நானும் ரஜினி ஃபேன் தான். நம்மளும் படையப்பாலாம் ஃபுட்பால் அடிச்சுட்டு போய் பார்த்தவன் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஸோ 1996 அந்த டயத்தில் இவர் இந்த அரசியல் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார். ஸோ அந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் அவர்களுக்கு பூவே உனக்காக படம் பயங்கரமான ஒரு ஹிட் படமாக அமையுது. ஓகேங்களா? இவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி வெப்பன் நடிக்கிறாரு. விஜய் அவர்களுக்கு பூவே உனக்காக படம் ஹிட் ஆகுது. ஸோ இதே இடத்துல பார்த்தீங்கன்னா 1996 தான் நம்ம தலைக்கும் தளபதிக்கும் உள்ள சண்டை ஸ்டார்ட் ஆகுது. மீன்ஸ் எப்படின்னா போட்டி, சண்டைனா சண்டை போட்டுக்கல, போட்டி ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஏன் போட்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த 1996 வந்து ஆமாம் 1997 தான் அஜித்துக்கும் பார்த்தீங்கன்னா காதல் கோட்டை அப்படின்ற படமும் பயங்கரமாக ஹிட் ஆகுது. ஸோ காதல் கோட்டை அந்த வருஷம் தான் ஹிட் ஆகுது. அஜித் வந்து பயங்கரமாக எல்லாராலையும் ரசிக்கப்படுறாங்க. அந்த படம் வந்து செம சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ அப்படின்னும் போது அஜித் வந்து எல்லா பெண்கள் மனதை வந்து கவர்றாரு. இங்கிட்டு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க மனசை கவர்றாரு. ஸோ ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் தான். ஏன்னா அந்த காலத்துலாம் அஜித் வந்து அவ்வளோ கிரேஸ், இப்பயும் கூட இருக்காங்க பொம்பளை பிள்ளைங்க கிரேஸாக இருக்காங்க. ஸோ பெண்கள் மனதை வந்து அஜித் இப்படி கவர்றாரு, பசங்களோட மனசை வந்து விஜய் கவர்றாரு. ஸோ இது வந்து ஒரு வயசு வருஷம் மாறும். ஒரு ஃபியூச்சரில் அப்படியே பார்த்தீங்கன்னா அஜித் வந்து பசங்க மனசை கவர ஆரம்பிப்பார், விஜய் அவர்கள் வந்து பெண்கள் மனசை கவர ஆரம்பிப்பார். ஸோ இது இப்படியே ரொட்டேட் ஆகும். அந்த மாதிரி ஒரு அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்டார்ட் ஆகுதுப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, 1996லேருந்து 2002 வரைக்கும் ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமும் கொடுக்குறாப்புல. சூப்பராக எல்லாம் செம்ம ஹிட் படம் கொடுக்குது. ஸோ என்ன ஆகுதுன்னா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் பப்ளிக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து படத்தில் பேசுகிற விஷயங்கள்லாம் உண்மை, தமிழ்நாட்டுக்கு இவர் வந்து சிஎம் வந்தால் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களும் வந்து விருப்பப்பட்டாங்க. இவர் வந்து அரசியலுக்கு வரணும், இவர் நிக்கட்டும், இவர் வந்தால் நல்லா செய்வார் வைப்பாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு படங்கள் வந்து நடிச்சாப்புல. ஸோ அதில் இருந்த விஷயங்களை சொல்லி அதை சில்லறையை தூக்கி போடுவாங்க, ஒரு வெறும் துளி வரைக்கும் ஒரு பவுன் தங்க காசு சுட்டு நான் சொல்கிறதான் செய்வேன், செய்கிறதான் பண்ணுவேன், எப்போ வருவேன் எப்படி வருவேன் தெரியும், இப்படிலாம் பல விஷயங்களை பேசி அப்படியே மனசை இடம் பிடிச்சாப்புல மனுஷன். ஸோ இந்த இடத்துல 2002 பாபா படம் லாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாரு. அதான் எல்லாருமே ரஜினியோட கடைசி படமாக இருக்கும்னு நினச்சோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் வந்து பேசியிருப்பார், அரசியலுக்குள்ள வந்துருவார், முடிவு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் இமயமலைக்கு போகிற மாதிரி அந்த படத்தில் முடிச்சிருவாப்புல. அட போய் இந்த ஆள் பின்னாடி போகிறதான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1900 கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம், ஏன்னா 1996லேருந்து எக்ஸ்பெக்டேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா அப்படியே இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு போயிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்தில் கடுப்பாயிருச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் தான் 2002 பகவதியாக தளபதி மாறுறாப்புல. பகவதி படம் தான், அதான் சொல்கிறேன், பகவதி படம் வருது, அதில் வந்து பகவதியாக மாறுறாரு. ஓகேங்களா? ஸோ அஜித் வந்து அப்போ தான் வில்லனாக மாறுறாரு. ஏன்னா அப்போ தான் அவர் வில்லன் படம் நடிச்சார். ஸோ வில்லனாக மாறுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி திருப்பி 2006 ஓகேங்களா? 2006, ஏன்னா 2002க்கு அப்புறமா அவர் வந்து படம் நடிக்கல, பாபாக்கு அப்புறம் படம் நடிக்கல. ஸோ திருப்பி 2006 தான் அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து படம் நடிக்கிறாரு. படம் நடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பொலிட்டிக்கல் போசி அது எல்லா படமும் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு முன்னாடி வந்து அப்படியே பேசுறது, நான் அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஆசையை தூண்டி விட்றதான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பசங்களும் சில்லறை சத்த விட்ருவாங்க, அவங்க பசங்க, நம்ம இல்லை. ஸோ அந்த மாதிரி. ஸோ 2006 இந்த மாதிரி வருது. அப்படியே அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து தளபதி வந்து அவர் வாட்டுக்கு அவருடைய சைடில் வளர்ந்துட்டு வர்றாரு. ஸோ 2011 ரஜினி உடம்பு சரியில்லாமல் போயிருதுப்பா. சரி எல்லாரும் முடிஞ்சு ஆக்சுவலாக அப்போ கஷ்டப்பட்டோம், அவருக்கு வயசு உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின் போது, பட் இப்போ தோணலை, அது அப்போ தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இருந்தாலும் மனுஷன் அப்படி இப்படி சொல்லி பொழைச்சி வந்துட்டாப்புல. ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பார்க்க வேண்டியது இருக்குல்ல, அதனால் அவர் வந்து உசுரோட திருப்பி ஆண்டவன் கொண்டு வந்துட்டான். எந்த மக்களை நீ ஏமாத்தியோ அந்த மக்கள்லேருந்து ஒருத்தன் படத்துலேருந்து வந்து அவனே திருப்பி அந்த மக்களை ஆளுற அளவுக்கு வர்றதை நீ பார்க்கணும் அப்படின்றத ஆண்டவன் டிசைட் பண்ணி வச்சிருப்பான் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து உயிர் பொழைச்சு வர வச்சிட்டாப்புல. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, 2001 வந்துட்டாப்புல. திருப்பி 2014 to 17 ரஜினிக்கு திருப்பி நடிக்க ஆரம்பிக்கிறாப்புல. எல்லா படமும் ஃப்ளாப்பு. ஓகேங்களா? காலா வரைக்கும் ஒரு படமும் விளங்கலை, சத்தியமாக சொல்ல காலா வரைக்கும் ஒரு படமும் விளங்கலை. ஆனால் விஜய் படம் எல்லாமே அந்த டயத்தில் தான் பயங்கர ஹிட் அடிக்குது வித் சோசியல் மெசேஜோட. அந்த நேரத்தில் நடக்கிற கரண்ட் இஷ்யூஸ் எடுத்து படத்தில் பேசுகிறாப்புல, படத்துக்கு ப்ரெஷர் வருது, படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் தன்னுடைய சோசியல் மெசேஜ்னு ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் நிறுத்தவே இல்லை, சொல்லிகிட்டே இருக்கார் அவர் படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து 2017 பாலிடிக்ஸ் வர்றேன் அப்படின்னு சொல்லி கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார், ஒரு பேப்பர் கட்சி. ஏன்னா அந்த டயத்தில் தான் 2.0 படம் ரிலீஸ் ஆக போகுது, அது நடிச்சிட்டு இருக்காப்புல. ஆக்சுவலி அது டெக்னிக்கலி அந்த படம் வந்து ஹிட் ஆயிருந்தாலுமே கூட, பட் இந்த ஒரு விஷயமும் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சது. ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்லேயே வந்து அந்த படம் வந்து வேறு லெவலில் போச்சு. ப்ளஸ் அது வந்து நார்த் இந்தியாவில் ஓரளவுக்கு படமும் வந்து ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த படம் வந்து செமையாக ஹிட் ஆகுது. அதுக்கப்புறம் திருப்பி 2017 2021 வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுமோ அடுத்தடுத்த படங்கள் பெருசாக ஒன்றும் ஓடலை. தர்பார், அப்புறம் அந்த பேட்டை, அப்புறம் இந்த மாதிரி படங்கள்லாம் வருது. லாஸ்ட்டாக அவர் நடிச்சது வந்து 2020 வந்து அண்ணாத்தா ஷூட்டிங். ஓகே, ஸோ அதோட அது வரைக்கும் நடிக்கிறாப்புல. ஸோ 2020 அண்ணாத்த நடிக்கிறார். பட் இருந்தாலும் ஏன் அவருக்கு இந்த 2017 2.0க்கு அப்புறமா ஏன் படங்கள் அவருக்கு வந்து சரியாக போகலினாலும் அவர் அந்த டயத்தில் நிறையா தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்ட் விஷயங்கள் வந்து எடுத்து வச்சிருந்தார். உதாரணத்துக்கு இந்த ஸ்டெர்லைட் சம்பவமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி 2017 ஜல்லிக்கட்டுக்கு அகேன்ஸ்டாக பேசினதாக இருக்கட்டும், அது மாதிரி வந்து சங்கிகளுக்கு சப்போர்ட்டாக அவர் நிறையா கருத்துக்கள் எடுத்து முன் வச்சனால அவருக்கு அடி அந்த இடத்துல சமடி வாங்கினாப்புல. ஸோ 2020 வரைக்கும். ஸோ அண்ணாத்த படம் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ 2020 வந்தோடனே கொரோனா வந்துருச்சு. மனுஷன் தான் சாக்குன்னு சொல்லி எனக்கு உடம்புலாம் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டாப்புல. எனக்கு அரசியல் வர முடியாது, ஆனால் படத்தில் மட்டும் நடிக்க முடியும், தவணா கூட டான்ஸ் ஆட முடியும், அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாப்புல. அவர் ஆனதுக்கப்புறமா திருப்பி 2020 ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியை ஸ்தம்பிச்சு நிற்கிது. என்ன பண்ணுன்னு தெரியல, கொரோனானால தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, எப்படி படத்தை ஓட வைக்கிறது? அன்னைக்கு காலகட்டத்தில் தேட்டர் ஒட்டுமொத்தமாக காப்பாற்றின ஒரே ஆள் அது தளபதினு ஊர் உலகத்துக்கே தெரியும், because of Master movie. So அது வந்து 2021 படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறமா தான் அண்ணாத்தான் ஒன்னாத்தான் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறாரு. அவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரம்னு சொல்கிற நீங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கணும் ஃபஸ்ட்டு. ஆனால் ரிலீஸ் பண்ணலை, பயந்தாங்கோலிங்க.
ஸோ விஜய் அவர்கள் வந்து மாஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணி ஒட்டுமொத்த தேட்டர் இண்டஸ்ட்ரி வந்து காப்பாற்றுறாரு. ஓகே, 2021க்கு அப்புறம் அண்ணா அப்புறம் படம் வரலப்பா. ஒரு சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தே ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அரசியலுக்குள்ளே வரலன்னு சொல்லிட்டாப்புல. படத்தில் நடிக்காமல் விட்டாலும் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி எவனா நோண்டி உள்ளுக்குள்ள அரசியல் வர வைப்பாங்க. அதனால அரசியலில் நடிச்சாகணும், படத்தில் நடிச்சாகணும். ஒரு சைடு கதை கேட்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து நெல்சன் கிட்ட கேட்டு, இது கே எஸ் ரவிக்குமார் கேட்டு அதெல்லாம் செட் ஆகலன்னு சொல்லி நெல்சன் கூப்பிட்டு கேட்டு ஜெயிலர் படம் ரிலீஸ் எடுத்த ஜெயிலர் படத்தை எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சாச்சு. படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது? அந்த 2021லேருந்து 23 தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் யாருன்ற விஷயத்தை வந்து வேணுக்குனே பூதாகரமாக கிளப்பி விட்டுட்டு எங்கேயோ ஒரு ஸ்டேஜில் ராஜேஷ் சரத்குமார் சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதுதான் கார்னர் பண்ண இதுதான் சாக்குன்னு சொல்லி அதை கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி கொண்டு வந்து அதை ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் அதை ஒரு கண்டென்ட்டாக வச்சு காக்கா கதையை பேசி மிகப்பெரிய ஒரு ஐப்பு ஏற்படுத்தி அந்த படத்தை ஓட வச்சா மனுஷன் 2023. இதுதான் ரஜினியோட ஸ்ட்ராட்டஜி. ஓகே, அதே 2023 நீங்கள் என்ன தான் கழுவி ஊற்றினாலும் 1008 நெகட்டிவ் கமெண்ட் சொன்னாலும் இல்லையோ திரும்பி பார்க்க வச்ச ஒரு படம். அந்த அளவுக்கு ஒரு வசூல் ஜெயிலரை பீட் பண்ணிட்டு போயிருச்சு. இவங்க ஒத்துக்க மாட்டாங்க மென்டல்ஸ், பட் அதான் உண்மை. 2023 பண்ணிட்டாப்ல. 2024 ஓகே, 2023க்கு அதுக்கு யார் சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த பேச்சுக்கு விஜய் தளபதி அவர்கள் சக்ஸஸ் மீட்டில் வந்து முற்றுப்புள்ளி வச்சிட்டாப்ல. ரஜினி தான்பா ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி வச்சிட்டாப்ல. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார். விஜய் அவர்கள் அவரே ஒத்துக்கிட்டார் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு போன வருஷம். ஸோ 2024 இப்பயும் அவர் தான் சூப்பர் ஸ்டார், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஸோ 2023 எண்டு லியோ வந்ததுக்கப்புறம் நம்மளாம் ஒரு அசம்ஷனில் இருந்தோம் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சுவாங்க. இப்போ 2024 கட்சி ஆரம்பிச்சிட்டாப்ல. So cinema to politics entry Vijay அவர்கள் சொன்ன மாதிரி ரொம்பலாம் காக்க வைக்காமல் ஒரு 2-3 மாதத்துலேயே டேட்டா அனௌன்ஸ் பண்ணி கட்சியும் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. உறுப்பினர் சேர்க்கை வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இனி அதற்கான பாடலே வந்து இப்போ விசில் பாட்டு போடு பாட்டில் வந்து வந்துருச்சு ஆல்மோஸ்ட். ஓகேங்களா? அதெல்லாமே ஒரு பாதி பாதி காண்டு தான் எல்லாத்துக்கும். ஸோ இப்போவும் ரஜினி அவர்கள் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இனி இருக்க போகிற காலகட்டத்திலும் ரஜினி அவர்கள் நடிச்சிட்டு தான் இருப்பார். ஸோ அவர் வந்து சூப்பர் ஸ்டார் தான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. இப்போ 2024லேருந்து 2026 தளபதி அவர்கள் தலைவர், இப்போ தலைவர் ஆகிட்டார். 2026 என்ன ஆவார் அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணிங்க. ஸோ இந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து சினிமா துறையில் ஒன்றும் சாதிக்கலன்னு சொன்னீங்க அப்படின்னா சொல்கிறவன் தான் முட்டாப்பே. ஏன்னு கேட்டிங்கன்னா சாதாரண ஒரு இடத்துல இருந்து தான் சூப்பர் ஸ்டார்னு ஒரு இடத்துக்கு வந்து அதற்கு இடையில சினிமா இண்டஸ்ட்ரியை காப்பாற்றின ஒரு 2020 சினிமா இண்டஸ்ட்ரி மூழ்கி போன டயத்தில் அந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றின மனுஷனும் அந்த ஆள் தான். அதற்கப்புறமா இன்றைக்கி ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு 200 கோடி 300 கோடி தமிழ் இண்டஸ்ட்ரியில் பட்ஜெட் போட்டு எடுக்கணும், இந்த டயத்தில் இப்படி நார்மல் படத்தையும் எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்ததும் அவர் தான் வச்சுக்கணும். ஏன்னா 2.0லாம் ஒரு டெக்னிக்கலி ஒரு பெரிய படமாக இருந்தாலும் அதுக்கு வந்து மிகப்பெரிய செலவு இருந்தாலும் 2.0க்கு அப்புறமா 2.0லேயே வந்து அது வந்து எந்திரன் படம் வந்துச்சு, அதுக்கு வந்து 2.0 வச்சுங்க. ஸோ 2.0க்கு அப்புறமா வந்து அந்த மாதிரி படங்கள் எதுவுமே எடுக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது நார்மல் படங்களுக்கு இன்றைக்கி ரஜினிக்கு இவ்வளோ சம்பளம் எல்லாம் சம்பளம் அப்படி இப்படின்னு பேசுறீங்கன்னா அதற்கு காரணமும் விஜய் அவர்கள் தான். ஸோ விஜய் அவர்கள் சாதிக்காமல் கிடையாது, சினிமா துறையில் சாதிச்சு தான் இருக்காப்புல, இப்பயும் சாதிச்சு தான் இருக்காப்புல. அது புரியாத முட்டா பசங்களாம் நீங்கள் இருக்கலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் நான் என்ன இங்கே கேள்வி கேட்கிறேன், அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இவர் சூப்பர் ஸ்டாராக தான் இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார்? அதான் இங்கே கேள்வி. நீ சூப்பர் ஸ்டாராக இரு, உன்னை சூப்பர் ஸ்டாராக வச்சிருக்காங்க, உன்னை சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுறாங்க, உன்னை தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க பல மென்டல்ஸ். பட் தமிழ்நாட்டுக்கு நீ என்ன செஞ்ச? அதுதான் இங்கே கேள்வி. அப்படி பார்த்தா அந்த வகையில் ஒன்றுமே செய்யலை. ஸோ அப்போ இந்த இடத்துல சூப்பர் ஸ்டாராக நீங்கள் யாரை வேணால் சொல்லலாம், ஆனால் ரியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னு ஊர் உலகத்துக்கு தெரியும். ஓகே, இன்றைக்கி இவர் நடிச்சிட்டு தான் இருக்கார். இன்றைக்கி அந்த படத்தை போய் பார்க்கணும்னா பரதேசிங்க டிக்கெட் வாங்கிட்டு போய் பாருங்க. ஆனால் நாளைக்கு நீ விஜயை பார்க்கணும்னா டிக்கெட்லாம் வாங்க வேண்டாம், விஜய் உன்னை தேடி உங்க வீட்டுக்கு வருவார். ஏன்னா அவர் இன்னைக்கு தலைவர் ஆகிட்டார், ஒரு கட்சியோட பொறுப்பில் இருக்கிறாரு, நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு உன்னை கேட்க வருவார். இந்த கேள்வி ரஜினிகாந்த் வீட்டில் வந்து கேட்பாரா? அந்த ஆள் கேட்பாரா? உன் வீட்டுக்கு வந்து தட்டி உனக்கு என்னமா பிரச்சனை நான் சரி பண்ணி தரேன் சொல்ல முடியுமா? ஏன்னா செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையெல்லாம் காசு. வந்தேறீங்க, வந்தாங்க, வாழ்ந்தாங்க, சம்பாரிச்சாங்க, தின்னாங்க, போனாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வந்தவனை தான் வாழ வைக்கிறீங்க, கர்நாடகாரன் தான் வாழ வைக்கிறீங்க, கர்நாடகா மேலே கேரளாலேருந்து தான் வாழ வைக்கிறீங்க, கள்ள ரயில் ஏறி வந்தால் வாழ வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ குஜராத் சிந்தி சைட்லேருந்து வெள்ளை வெள்ளையும் தோலை வச்சுட்டு வந்தால் அவனை வாழ வைக்கிறீங்க. ஆனால் உனக்கு நான் நல்லது செய்கிறேன், உன் நிறத்தை சேர்ந்தவன், உன் கலரை சேர்ந்தவன், உன் ரத்தத்தை சேர்ந்தவன், உனக்கு நான் நல்லது செய்கிறேன்னு வரேன்னு சொன்னால் அவனை நீ கிண்டல் பண்ணுற, அவனை பற்றி தப்பு தப்பாக பேசுகிற. இப்போ நாளைக்கு ஓட்டு போடணும், எத்தனை பேர் போட போகிறீங்க? அதான் இங்கே கேள்வி. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன வேணால் இருக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து நான் எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக சார்பாக விஜய் அவர்கள் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டாப்ல. பட் உண்மையாலுமே அவர் யாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கார், தெரிவிக்க போறார் அப்படின்றது அவர் தெரியும். அவர் ரோடு போடுவார்ல, நேரம் வந்துருப்பார் தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு ஓட்டு போட போறாருன்னு வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி ஆளுங்க, நாங்களாம் வசதி இல்லை, அதனால் இங்கேருந்து வர முடியலன்னு வச்சுக்கோங்க. பட் நீங்கள் யாருக்கு போட போறீங்க? ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த வாட்டி கட்சிக்கு எதுவும் ஆதரவு இல்லைன்னு சொன்னதுனால நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டு. நோட்டாக்கு போட்டாலும் அதுவும் வேஸ்ட்டு. யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் போடணும். அந்த யாரோ ஒருத்தர் யாராக இருக்கணும் அப்படின்றத ஹிண்ட்டாக ஆல்ரெடி தளபதி சொல்லிட்டார் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எனக்கு யாரோ நான் இருந்தால் ஓட்டு போடுவேன் அப்படின்றது வந்து தளபதியோட கொள்கையும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒருத்தர் அந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கார். அவங்க கொள்கையும் ஆல்மோஸ்ட் ஒத்து போகுது. நமக்கு வந்து கொள்கை எடுத்து கொள்கை அடிப்படையில் பார்க்கும்போது நான் இருந்தால் என்னுடைய ஓட்டு அவருக்கு தான் போவோம். எனக்கு கட்சி பேரை சொல்லி நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண விரும்பல உங்க யாரையும். நீ உங்களுக்கு அது மாதிரி நல்லவங்க யாருன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு போடுங்க. நீங்கள் கமெண்ட்டில் வேணால் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் உங்கள் ஓட்டு நீங்கள் யாருக்கு போட போகிறீங்க அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவை நல்லா பார்த்து ஓரளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். 75, அதாவது 1975லேருந்து 85, 95, 2005, 2015, 2020, 50 வருஷமாக ஒருத்தன் நடிச்சுக்கிட்டே இருக்கான், நடிச்சுக்கிட்டே இருக்கான், நடிச்சுக்கிட்டே இருக்கான், நடிச்சுக்கிட்டே இருக்கான், நடிச்சுக்கிட்டே இருக்கான், நடிச்சுக்கிட்டே இருக்கான். சம்பாதிக்கிறான், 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 சம்பாதிக்கிறான். 92லேருந்து ஓகே, இன்றைக்கி 2004, 2024, கிட்டத்தட்ட 20 வருஷம் தான் நடித்தான், வந்தான், நடித்தான், நாலு நல்ல விஷயத்தை பேசினா இன்றைக்கி நாட்டுக்கு நான் நல்லது செய்ய போகிறேன்னு சொல்லி இறங்கிட்டான். ஒரு தமிழனுக்கும் வந்தேரிக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். 50 வருஷமாக உன்னை ஏமாற்றி நடிக்கிறான், உன்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறான். 20 வருஷத்தில் உன்கிட்ட இருந்து சம்பாதிச்சதை திருப்பி உன்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒருத்தன் வரான். எவன்றது நீனே முடிவு பண்ணிக்க. விட்டே போச்சு, அவ்வளோதான். மென்டல்ஸுங்க மொத்தமாக அழிச்சிருவாங்க. மென்டலை அழிங்க, முடிஞ்சால் மென்டல்ஸ் அழிங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். See you on another video. மறக்காமல் ஓட்டு போடுங்க. Bye bye, take care.